வணக்கம். அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பீக்கங்காவோடைய தோலில் துவையல் பண்ணலாங்க. நல்லா ருசியாக இருக்கும். நம்ம பீக்கங்காயை சமையல் பண்ணிவிட்டு அது சீவின தோலெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம், குப்பையில் போட்டுருவோம். அதை வந்து இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. நல்லா டேஸ்ட்டான துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். அதில் மிகுந்த சத்து இருக்குதுங்க. நார் சத்து நிறையா இருக்குது பீக்கங்காய் துவையலில். அதை வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பாருங்கள், பீக்கங்காய் தோலை நல்லா சீவி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு இதோட சிறிதளவு இஞ்சி தோல் சீவி இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து தாளித்து நல்லா வதக்கணுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். நல்லா பொரிஞ்சோடனே 5-6 கடலைப்பருப்பையும் அதோட சேர்த்து காஞ்ச மிளகாய் 4 காஞ்ச மிளகாயாக வச்சுக்குவோம். வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் ஒரு சிறிய துண்டு, சிறிய அளவு வெங்காயம் வந்து நல்லா அரிஞ்சு அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கின உடனே நம்ம சீவி வச்சுருக்க பீக்கங்காய் தோலையும் அதோட சேர்த்து நல்லா வதக்குவோம். பச்சை வாசனை போகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுல நல்லா தாளிதம் பண்ணி அதில் நல்லா வதக்கி விடுவோம். ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லா துவையலும் பண்ணுற மாதிரி தாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா அந்த பச்சை வாசனை போய் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையலில் வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த துவையலை நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. இதில் நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அங்கே பாருங்கள் எப்படி நல்லா வதங்கி இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நன்றிங்க. அன்னம் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.